நாகையில் அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து தொழிலாளர்கள் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் முன் எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னாள் முதலமைச்சர் மறைந்த எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாள் இன்று தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் வேதாரண்யம் எம்எல்ஏ ஓ எஸ் மணியன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இதன் ஒரு பகுதியாக அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து தொழிலாளர்கள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அருகில் உள்ள அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கு முன்னாள் அமைச்சரும் கழக அவைத் தலைவருமான ரா ஜீவானந்தம் அவர்கள் கலந்து கொண்டு திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் இரண்டு நிமிடம் அஞ்சலி செலுத்தினர். அதுபோல் நாகை பேருந்து நிலையத்திலும் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவ படத்திற்கும் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்வில் அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் எஸ் ஆர் டி ஐயா என்கின்ற சிவபெருமாள், நாகை மண்டல செயலாளர் வெங்கடேசன், மண்டல பொருளாளர் நமச்சிவாயம் மற்றும் நாகை நகர கழக செயலாளர் தங்க கதிரவன் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர் நகர பேரூர் கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.